அடிக்குது. கண்ணை கூசுதுப்பா வெயில். உங்களை சுற்றி ஒரு ஒளியோட்டம் தெரியுதுனே, மிகப்பெரிய ஒளியோட்டமாக தெரியுது. ஓகே, யாராவது வரீங்களா? என்னடா அவன் ரெட் சிக்னலில் போகிறானே நினைக்காதீங்க. ஹாய் ஹாய், நோட்டிஃபிகேஷன் அனுப்பாமலே வந்துட்டீங்களே. லைக் பண்ணுங்க பார்க்குற மக்கள், அப்போ தான் ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க. என்னப்பா வந்தவரும் போயிட்டாரு. ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்க. மீடியா ஹாய். செம்ம வெயில் அடிக்குது. பேங்க்கு பேங்க்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பேங்க்கை கூட வேலை செய்ய மாட்டேங்குது. என்னன்னு சொல்லலாம் நம்ம. ஒரு பேங்க்கை கூட வேலை செய்ய மாட்டேங்குதுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். இங்கே எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துட்டு மொதல் நாள். ஆனால் அப்படி இருந்துமே வந்துட்டு வேலை செய்ய மாட்டேங்குது ஒரு பேங்க்கு கூட. சுற்றி சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் வீட்டிலேருந்து. சவுண்டு கம்மி, என்னன்னு தெரிலங்க. சவுண்டு மட்டும் கம்மியாகுது. ஏசி இப்போ கரெக்டாக இருக்கா சொல்லுங்கள். இப்போ கரெக்டாக இருக்கா சொல்லுங்கள் பிரதர். எங்கடா போகிற? எங்கே போகிறேன்னா அதான் பேங்க்கு பேங்க்காக அலைய விட்றாங்க நம்மளை. சரி அதான் போனோம் சுற்றினேன், எங்கேயுமே வந்துட்டு எந்த பேங்க்குமே வந்துட்டு வேலை செய்யவே இல்லை. சரி ஓகே வேலை செய்யலைங்க, அதனால் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நைட்டுக்கு மேலே போங்க அப்படின்னாங்க. அதனால் இப்போ வீட்டை நோக்கி தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு இது இருக்குது ஏடிஎம், அதையும் போய் செக் பண்ணிவிடுவோம். எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு. Navaneethan Navaneethan hi brother, hi brother. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க எல்லாம் லைவு? அவங்க நீங்கள் பார்க்குற ஏரியாவை அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எங்கேயும் எந்தெந்த ஊர்லேருந்தெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே லைக்கும் பண்ணிங்கன்னா ஆடியன்ஸ் நிறைய பேர் உள்ளே வருவாங்க. நம்மளும் அப்படியே நிறைய பேருக்கு சுற்றி காட்டின மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறீங்க? ஆக்சுவலி மக்களே, என்றைக்குமே வந்துட்டு வீடியோ வந்திருக்காது. காரணம் வந்துட்டு டியூட்டி வந்துட்டு இல்லை. ஸோ வந்துட்டு நான் என்ன ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்ட்டிங்கன்னா, நேற்று உள்ளதும் போடல, ரெண்டு இதாக வந்துட்டு அதை சேர்த்து ஒரே இதாக அப்லோட் பண்ணலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி அப்லோட் பண்ணதில்லை. இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் ஒரு வேளை அப்படி வராமல் இருந்துச்சு அப்படின்ட்டுனா வெளில போகிறதையுமே அதையுமே ரெண்டாக அப்லோட் பண்ணுவோம். என்ன சொல்கிறீங்க? சாரா சாரியில் வெயிட் பண்ணுறோம். சவுண்டு இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள். என்ன ஃபுல்லாக ஏசி கம்மி பண்ணிட்டேன். சவுண்டு இப்போ ஓரளவு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தெரியல எனக்கு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 5:38 ஆகுது. செம்ம டிராஃபிக்காக இருக்குது. நியாயமாக இந்த டயத்துக்குலாம் டிராஃபிக் இருக்காது. இன்றைக்கி என்னன்னு தெரியல, டிராஃபிக்காக இருக்குது. இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கே டைம் ஆகும் போல். ஓகே, என்ன நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான். இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. வீட்டுக்கு போயிட்டு தாங்க சாப்பிடணும். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடணும். சாப்பாடு இருக்குது, வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிடணும். சவுண்டு ஓகேவா? Super brother. Signal open ஆகிடுச்சே. ஓடுறா ஓடுறா. இந்த சிக்னல் மட்டும் ஓப்பன் ஆகி கொஞ்சம் இதுலேயே போயிடணும். நின்றுச்சு, முடிச்சுட்டு நின்றோம், மாட்டிக்கிட்டோம். அப்புறம் திரும்ப வந்துட்டு ரொம்ப நேரம் ஆகும் இது திறக்கிறதுக்கு. க்ளோஸ் பண்ணவும் கொஞ்சம் டைம் ஆகும், திறக்கிறதுக்குமே அது மாதிரி ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா 3 சைடில் உள்ளது ஒன்று ஒன்றா கிட்டத்தட்ட எத்தனை ஒரு நிமிஷம் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சிக்னல் அவசரமாக போகிறாப்புல போல் கியா காரு. வாங்க போகலாம். வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா சொல்லுங்கள். பார்க்க எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இங்கே லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஒரு அரபி மால் இருக்குது. அது வழியாக போவோமா நம்ம வீட்டுக்கு? வாங்க அது வழியாக போவோம். ரொம்ப நாள் ஆகுது அந்த சைடு போயிட்டு. இப்போ நேராக போய் நம்ம அங்கே போய் வருவோம். அதுக்கு பதிலாக இந்த சைடில் போய் போவோம். இது கொஞ்சம் ஏரியாவும் நல்லாயிருக்கும், டிராஃபிக் இருக்காதுன்ட்டு நம்புகிறேன். ஏன்னா நேராக போனால் அங்கே ஒரு சிக்னல் நினைக்கிறேன், அங்கே டிராஃபிக் இருக்கும். உங்கள் லைக் ப்ளீஸ். ஆமாங்க, அதே தாங்க, லைக் பண்ணுங்கங்க. லைக் பண்ணால் தான் வந்துட்டு நிறைய ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. யூடியூபோட அல்காரிதம் வந்துட்டு அந்த மாதிரி தான் வேலை பார்க்குது. யூடியூபோட அல்காரிதம் வந்துட்டு இல்லை யார் எப்போ லைவ் போடுறோம் அப்படின்ட்டீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணால் அதாக இருக்கும். பா சூரியன் கண்ணை கூசுதுங்க. Double tap like please. அதே தான். ரொம்ப நன்றி பிரதர் மீடியா, நீங்கள் எப்போதும் நமக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. SRF media நம்ம பிரதர் தான் அவர், சேட்டன் நம்ம தோஸ்தே. என்ன இப்போ அவரை பார்க்க தான் போகணும் கடைசியாக. அதுக்கப்புறம் செம்ம வெயில் அடிக்குது பாருங்க, கண்ணுக்கு நேராக அடிக்குது, செம்ம கண்ணு கூசுது. பா எவ்வளோ வெயில பார்த்தீங்களா?
இந்த வெயிலெல்லாம் வந்துட்டு அவங்கெல்லாம் கண்ணாடி போட்டு ஓட்டுவாங்க, நம்மலாம் கண்ணாடி போடக்கூடாது. நம்மலாம் கண்ணாடி போட்டால் அவங்களுக்கு வந்துட்டு அது நம்ம ஊர் மாதிரி தான். இந்த வெள்ளைக்காரன் அந்த அந்த கணக்கு தான் இங்கேயும் உண்டு. இவங்க வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு இது மாதிரி. ஸோ வந்துட்டு அது மாதிரி போடக்கூடாது சொல்லுவாங்க. போட நிறையா இதில் அந்த மாதிரி உண்டு. நான் தனியாக போகல போடுவேன். இன்றைக்கி ஆனால் எடுத்துகிட்டு வரல, அதனால் வந்துட்டு போடல. ஆனால் அது போட்ட ஆள் இல்லை, இப்போ நம்மளால் வந்துட்டு இதே பண்ண முடியாது. வைசரை தான் வந்துட்டு இறக்கி விட்ருக்கேன். வைசரை இறக்கி விட்டாலுமே வந்துட்டு அந்த இது இருக்காது. அது வந்துட்டு அந்த இருந்தா, ஏன்னா அது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது இருந்தாலுமே கண்ணை கூசுற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஓ, ரோல்ஸ் ராய்ஸ் போகுதுங்க. ரோல்ஸ் ராய்ஸ் நமக்கு முன்னாடி போகிற வண்டி ரோல்ஸ் ராய்ஸ். மசால்ட்டாக ஒரு அழுத்த அழுத்திட்டு போகிறான் பார்த்தீங்களா? நம்ம வண்டிலாம் அப்படி கிடையாது. பா ஓகே, புழுதியை தள்ளிட்டு போகிறாப்புல ரோல்ஸ் ராய்ஸு. நேத்தி சரியான மண்ணுங்க. நேத்தி வந்துட்டு மண்ணு காற்று, அது எப்படி சொல்கிறது, ஹேண்ட்ஸ்ட்ரோமா, அது புயல் மாதிரி வந்துடும்ல. நேத்தி வந்துட்டு சரியான மண்ணு காற்று ஜித்தாவில் வந்துட்டு செம்ம மண்ணு காற்று. இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். நான் அதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்குள்ள வீடியோவில் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். ஐயோ பா, செம்ம மண்ணு காற்றுங்க நேற்று, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. வாங்க, மெய்டு ஏதோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்களே, ஃபிஷ் பீஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, இது கொஞ்சம் முன்னாடி பார்த்துருந்தா இங்கே வந்து வாங்கியிருந்துருக்கலாம். சர்வீஸ் சென்டர் இருக்குது. எதுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னு தெரியுங்க. Double tap like. Sri Lanka, ஸ்ரீலங்காலேருந்து பார்க்குறீங்களா மக்களை? மிக்க மகிழ்ச்சி ஸ்ரீலங்கா மக்கள். ஆமாம், நம்மளோட சேனலில் நிறைய பேர் ஸ்ரீலங்கா மக்கள் பார்க்குறாங்க. நானும் பார்த்துருக்கேன். ஸ்ரீலங்கா இங்கேருந்து ஊருக்கு போகல, நானும் ஒவ்வொரு தடவையும் வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போகல ஸ்ரீலங்காவில் ஒரு விசா எடுத்துகிட்டு ஒரு ஒரு வாரமாவது தங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன். ஆனால் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் இதுக்கு முன்னாடி போன ரெண்டு தடவையுமே பிரச்சனையோடு போனதுனால ஒவ்வொரு தடவையும் போக முடியல. கண்டிப்பாக இந்த தடவையாவது போகணும். அங்கே நமக்கு வந்துட்டு நண்பர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இங்கே ஒர்க் பண்ணுறக்குள்ளே இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஒவ்வொரு தடவை வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போகும்போது அங்கே போய்ட்டு ஒரு வாரம் தங்கணுன்ட்டு. இந்த தடவையாவது கண்டிப்பாக அதுக்கு ஒரு ப்ரீ பிளான்ட்டாக வந்துட்டு பண்ணிவிட்டு கரெக்டாக பண்ணுவோம் இந்த தடவை. போங்க. நடந்து போனாங்க அப்படின்ட்டீங்கன்னா பிரேக் அடிச்சிடணும், விட்டுறணும், அவங்கள விட்டுறணும் முன்னாடியே. நம்ம முன்னாடி போவோம், அந்த இதே இருக்கக்கூடாது. நடந்து போகிறவங்கள்ட்ட அந்த இதே இருக்கக்கூடாது. இந்த சைடு அநியாயத்துக்கு துடிக்குது, இந்த சைடு மாறிப்போம். ரோடு அநியாயத்துக்கு துடிக்குதுங்க அந்த சைடு. கட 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 கடன்ட்டு கட கடன்னு துடிக்குது. Everyone please comment on your location. ஆமாங்க, ஸ்ரீலங்காலேருந்து பார்க்குறீங்க, மகிழ்ச்சி. அதே மாதிரி பார்க்குற மக்கள் எங்கெங்கே இருந்து பார்க்குறீங்க அப்படின்னு என்ன கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நம்ம சேனலில் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ்லாம் வந்துட்டு பார்க்குறாங்க. ஆரம்பத்தில் லைவ் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நிறைய லாங்குவேஜ்லேருந்துலாம் வந்துட்டு வந்துச்சு. அதனால வந்துட்டு எங்கெங்கே இருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலான்ற ஒரு க்யூரியாசிட்டி தான். என்ன சொல்கிறீங்க? பாஷை புரியலன்னா அதுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச பாஷையில் நான் பேசுவேன். என்ன நம்ம எதுக்கு வந்துட்டு லைவ் வந்திருக்கோம்? ஒரு இன்ட்ராக்ஷன் வந்துட்டு பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நமக்கும். ஆமாம், நம்ம புதுசாக நமக்கு சேனலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம வந்துட்டு சவுதி அரேபியாவில் ஹவுஸ் டிரைவராக இருக்கோம். ஹவுஸ் டிரைவராக இருந்துட்டு டெய்லி வந்துட்டு நடக்கிறத விளாகாக எடுத்து வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்ன மக்களே, நீங்கள் வந்துட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம சேனலுக்கு நிறையா வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்கோம். மும்பையிலேருந்து பார்க்குறீங்களாப்பா? பா, ஹிந்தியா பாய்? ஹிந்தி தமிழ் மாலுமே பாய்? எனக்கானா தெரியாதுங்க ஹிந்தி. மேரே பாஸ் ஹிந்தி நை மாலுமே, தோடா தோடா அபி அபி லேர்ன் கர்த்தா ஹே. லேர்ன்னா கற்றுக்கிறது தானே, கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதான் மக்களே, நம்ம வந்துட்டு அந்த இது இப்போ தான் வந்துட்டு நம்ம டெய்லி வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் போய் நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்ட்டு நம்ம சேனலை போய்ட்டு 1-2 வீடியோ பாருங்கள், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தோன்றதை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ப்பா, இவனுக்கு இவன் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஓரளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிற மக்கள் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணுங்கள். என்ன நாம் அதே மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நானும் வந்துட்டு என்னோடய முயற்சியை நானும் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களோட பங்களிப்பு வந்துட்டு அதுக்குமே நமக்கு வந்துட்டு ஒரு ஊக்குவிக்கிறது தான். என்ன சொல்கிறீங்க? மினி கூப்பர் போகுதே. அங்கேருந்து என்னடா இங்கே வந்து யூட்டன் எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இடையில யூட்டன் கிடையாதுங்க, இங்கே மட்டும்தான் யூட்டனு. அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் யூட்டன் கிடையாது, இங்கே தான் வந்துட்டு யூட்டன் இருக்குது. அதுக்கு தான் வந்துட்டு இவ்வளோ தூரம் சுற்றிக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ திரும்பி அந்த இடத்துக்கிட்ட தான் அப்போ நம்ம ரைட் ஹேண்ட் டர்ன் பண்ணதுக்கு அப்புறம் தான் மெய்டு வந்துட்டு ஒரு ஜாமான் வாங்க சொன்னாங்கல்ல, அந்த ஜாமான் வாங்குறதுக்கு தான் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு போகிறேன். இப்போ வந்துட்டு 50 கிலோமீட்டர் ஸ்பீடுக்குள்ளே தான் போகணும் கரெக்டாக. ஏன்னா இங்கே வந்துட்டு ஒரு கேமரா இருக்குது. ஸோ 50 கிலோமீட்டர் கிட்ட தான் போகணும், 50 கிலோமீட்டருக்கு மேலாம் போகக்கூடாது. போனால் பளிர்னு அடிப்பாப்புல. அப்புறம் வந்துட்டு நம்ம கஃபேல வந்துட்டு என்னப்பா வேகமாக பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு முடிச்சு விட்ருவாங்க. ஒய் என்ன ஊரு நமஸ்தே வா, ஊரு நமஸ்தே, எது என்ன ஊரு நமஸ்தே? இது வந்துட்டு ஜித்தா சவுதி அரேபியா ஜித்தாவில் இது இந்த ஏரியா வந்துட்டு ஷாத்தி ஷுக் சாத்தி அது மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த ஏரியா பேர் வந்துட்டு ஷுக் சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
பெங்காலி சூப் தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பெங்காலி சூப்பு தான் வந்துட்டு இந்த ஏரியாவில். இந்த இதில் வந்துட்டு ரைட் சைடில் வந்துட்டு அது சூப் அப்படின்னா வந்துட்டு மால் அந்த கணக்கு தான் வந்துட்டு வரும் அரபியில். அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு ஒன்லி பெங்காலி சூப் தான். இப்போ இந்த ரைட் சைடில் உள்ளது, இங்கே ரைட் சைடில் புறா வந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல நான் காட்டுறேன். வாங்க மக்களே போகலாம். ப்ளீஸ் லைக். நன்றி நன்றி நன்றி. கண்டிப்பாக புறாக்கு சாப்பாடு போடுறாங்கங்க. பக்கத்தில் போய் காட்டுவோமா? பக்கத்தில் போய் பார்ப்போமா? புறாக்கு ஒரு ஆள் சாப்பாடு போடுறாங்க. ஆக்சுவலி மதியம் அன்னைக்கு வந்து மதியம் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். அது வந்துட்டு ஆக்சுவலி நான் வீடியோ ரெக்கார்ட் போடாமலே வீடியோ மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்திருக்கேன். அதனால் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணல. இதுக்கு முன்னாடி வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணது தான் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரே இடத்துல நிற்கிது புறா. சாப்பாடு போடுறாங்க, அதனால ஒரே இடத்துல நிற்கிது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க. பறக்குமா? பறக்காது. சாப்பாடு போடுறாங்க, தெரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ சாப்பாடு போடும்போது நம்ம வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்க, அங்க பாருங்க, அழகாக பறக்குது. வா, நம்ம அழகாக பறக்குது. சாப்பாடு போட்டிருக்காங்க, அதனால வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது புறா. சூப்பராக இருந்துச்சுல்ல? இதெல்லாம் உங்களுக்காக இன்னொரு ரவுண்டு வருவா சொல்லுங்கள். அந்த சைட்லேருந்து காட்டுவோமா மக்களுக்கு? இந்த சைடில் போய் காட்டுறேன் வாங்க. ஒரு சில டயத்தில் பார்த்தீங்க அப்படின்றீங்கன்னா சின்ன சின்ன பசங்க வந்துட்டு அப்படியே விரட்டுவாங்க வந்து. எனக்குமே வந்துட்டு இந்த மாதிரி புறாவுக்கு சாப்பாடு போடணும்னு ஆசை தாங்க. இப்போ வந்துட்டு ஒரே இடத்துல நிற்கிது. ஆக்சுவலி இப்போ சாப்பாடு போடுறதுனால ஒரே இடத்துல நிற்கிது. ஆனால் வந்துட்டு நிறைய அப்படி ஃபுல்லாக வந்துட்டு படர்ந்து நிற்கும். இப்போ சாப்பாடு போடுறதுனால ஒரே இடத்துல நிற்கிது. இதோட வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். குவைத்துலேருந்து பார்க்குறீங்களா? குவைத்தில் எங்கே பிரதர்? நான் குவைத்தில் இருந்தேன் இதுக்கு முன்னாடி. ஆமாம், நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு குவைத்தில் இருந்தேன், மங்காஃபில். நீங்கள் எங்கே குவைத்தில்? முன்னாடி இந்த மவுண்ட் வந்துட்டு நல்லா இருக்கும். இந்த மவுண்ட் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. குவைத்தில் எங்கேருந்து பிரதர்? நான் வந்துட்டு குவைத்தில் வந்துட்டு மங்காஃப். ஓகே, நமக்கு வந்துட்டு மெசேஜ் வருது, வேறு எதுவும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, ஃபோன் வருது வாட்ஸ்அப்பில். வாங்க, இப்போ நேராக அங்கே இதுக்கு போயிட்டு ஒரே ஒரு ஜாமான் வாங்கினேன் வீட்டுக்கு. அதாவது இந்த பம்கின் சீடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, ரோஸ்டட் பம்கின் சீடு, அதுதான் வந்துட்டு வாங்க சொல்லியிருக்காங்க. அது போய் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போக வேண்டியது தான். நேற்று வந்துட்டு ஒரு கேம் ப்ளே தானே பண்ணோம். சும்மா இது இருந்துச்சா, சரி ஓகே வீடியோ இல்லை கேம் ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் ப்ளே பண்ணேன். அதுக்குமே வந்துட்டு நல்ல ரீச் இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சி.
நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இதை காட்டணும், அதுக்காக தான் வந்துட்டு நம்ம முக்கியமாக இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். எப்பா வெயில பாருங்கங்க. Hi bro Mubarak Ali, hi hi தம்பி, எப்படி இருக்கீங்க? Please phone boat silent. Okay brother, சாரிங்க. சவுண்டு அதிகமாக வந்துடுச்சோ? இங்கே ஃபோன் அடித்தா அங்கே சவுண்டு அதிகமாக வருதோ தெரியல எனக்கு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஹர்ஷத் ஓகே தம்பி, ஓகே தம்பி. அப்போ நீங்கள் தானே அது இது கொய்த்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணது. பா செம்ம வெயில் அடிக்குது இல்லை? இப்போ திரும்பினோடனே வெயிலை காணும் பாருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பீச் ரோடு போனோம், ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட்டு பார்த்தவங்க. மெசேஜ் சவுண்டு கேட்குதா? சவுண்டு கம்மி பண்ணிவிடுவோம் பிரதர். நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வேறு மாற்றணும் ஆக்சுவலி. பாட்டில் ஓப்பனர் வச்சேன், அது எனக்கே வந்துட்டு சவுண்டு அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த ஃபோனில் வந்துட்டு சவுண்டு அதிகமாக தான் இருக்குது. வீடியோ வாய்ஸு எல்லாமே வந்துட்டு சவுண்டு வந்துட்டு அதிகமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக நல்லது தான் அது, இருந்தாலும் ஒரு சிலது இந்த மாதிரி உள்ளது கொஞ்சம் இதாக இருக்குது. கண்டிப்பாக லைவ் போடும்போது வந்துட்டு டு not டிஸ்டர்பில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். வாங்க பா, செம்மையாக இருக்குது இல்லை? இந்த பில் போர்டெலாம் வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க ஒரு இதுக்கு. லெஃப்ட் சைடில் வந்துட்டு பீச் ரோடு, இதுக்கு முன்னாடி லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். லெஃப்ட் சைடில் வந்துட்டு பீச் ரோடு. இப்போ நேராக நம்ம அந்த ஃபிஷ் வாங்குறதுக்கு தான் வந்துட்டு போகிறோம். ஆனால் வாங்க போகலாம். போயிட்டு அடுத்த டியூட்டி இருக்குது. பேங்க்கு தான் இப்போ வேலை செய்யலையா, கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் செக் பண்ணு அப்படின்ட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் செக் பண்ண வேண்டியதுதான். வாங்க போகலாம். அப்பா hi bro, hi bro. Vamsi hi bro, எங்கேருந்து பார்க்குறீங்க? You know Telugu? Telugu மாట్లాడినాருவா அப்படி தானே சொல்லுவாங்க. தெரியாது அப்படின்றதுக்கு தெரியாதுங்க, தெரியாதுங்க, சாரி, தெலுங்கு தெரியாது. சலாம் வலைக்கும். வாலைக்கும் சலாம். சமாஷ் கான் ஹாய் பிரதர், வாலைக்கும் சலாம். சலாம் சொல்கிறீங்க. ஓ இப்போ நேராக வெயில் அடிக்கல, கண்ணு கூசல. ஆனால் லெஃப்ட் சைடில் இந்த சைடு மிரரில் இது அடிக்கிறது ஒரு மாதிரியாக இதாகுது. சாப்பிடாம இருக்கிறதுனால தலை கட்டு கட்டு லைட்டாக சுற்றுது. வாங்க போகலாம். இப்போ நம்ம ரைட் எடுக்க வேண்டியதுதான். ரைட் எடுத்தால் நம்ம வீட்டுக்கு போகிற வழி. இந்த இடத்துல எப்போதுமே வந்துட்டு ஒரு காப்பை வந்துட்டு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதுக்குன்னு தான் தெரியாது. ஆக்சுவலி என்னடா பிளாக் பண்ணி வச்சுருக்கீங்க? இங்கே பிளாக் பண்ணல, பிரான்ச் ரோட பிளாக் பண்ணிட்டாங்களா? அடிக்கடி வந்துட்டு ஒர்க் நடக்குதுன்னு.
சாரி மக்களே, ஃபோன் வந்துருச்சு. You in Dubai bro? துபாயில் இல்லை brother, I mean Jeddah, Saudi Arabia. Hi to Saudi Arabia. நீங்களும் சவுதி அரேபியா தானா? சூப்பர். சவுதி அரேபியாவில் எங்கன்னு சொல்லுங்கள். நான் இங்கே வந்து ஜித்தாவில் தமிழால நான் சுத்தமாக வந்துட்டு பார்க்கவே இல்லை. ரொம்ப கம்மி இங்கே வந்துட்டு தமிழால் வந்துட்டு ரொம்ப கம்மி இங்கே. இங்கே வந்துட்டு தமிழால் நான் இங்கே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு இது வரைக்கும் 1.5 வருஷத்தில் வெறும் வந்துட்டு ஒரு 10 பேர்கிட்ட தான் வந்துட்டு நான் பார்த்துருப்பேன். அதுக்கு மேலே நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் எங்கேன்னு சொல்லுங்கள். சவுதி அரேபியாவில் துபாய் வந்துட்டு போகணுன்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக துபாய்க்கும் போகணும். துபாயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனாலே வந்துட்டு துபாய் போகணுன்னு ஆசையாக இருக்குது. சொல்லுங்கள் மக்களே, அப்புறம் என்ன பண்ணுறீங்க எல்லாம்? என்ன டைம் ஆகுது அங்கே துபாயில் வந்துட்டு? சவுதி அரேபியா இதே டைம் தான், கல்ஃப் பொறுத்த வரைக்கும் இதே டைம் தான். துபாயில் மட்டும்தான் மணி 7 ஆக போகுது, 7 ஆக 6 நிமிஷம் இருக்குது. ஊரில் ஸ்ரீலங்காலேயும் அதே டைம் தானே? ஆமாம், ஸ்ரீலங்காவில் டைம் டிஃப்ரெண்ட் ஆகுமா? சாப்பிட்டாச்சானா? இல்லைம்மா இல்லைம்மா, இன்னும் சாப்பிடல. அதுக்கு தான் இப்போ தான் வந்துட்டு இப்போ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனேன். பேங்க்குக்கு போக சொன்னாங்க. இப்போ சரி வீட்டு பக்கத்தில் உள்ள பேங்க்குக்கு தானேன்னு சொல்லிட்டு போனோம். கடைசியில் பார்த்தா அங்கே மிஷின் ஒர்க் ஆகலை. அதனால ஒவ்வொரு பேங்க்குக்காக ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எந்த பேங்க்குமே ஒர்க் ஆகலை. இங்கே தான் வந்துட்டு ஒரு இது எஸ்என்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாளில் குறிப்பிட்ட நாளில் வந்துட்டு எந்த மிஷினுமே ஒர்க் ஆகாது. ஆனால் இப்போ நான் கடைசியாக போன பேங்க்குக்கு எனக்கு முன்னாடி ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒர்க் ஆச்சு. நான் போகும்போது ஒர்க் ஆகலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொன்ன கால் பண்ணேன். இப்போ எங்கேயுமே ஒர்க் ஆகலை அப்படின்னா சரி ஓகே அப்போது நைட்டு வந்துட்டு நைட்டு செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. அதனால் வந்துட்டு விட்டாச்சு. வாங்க இங்கே ரைட் எடுக்கலாம்னு பார்த்தா ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. அந்தான ரைட் எடுத்து பக்காலா தானே போகிறோம், அதனால் அந்தான ரைட் எடுத்துக்கலாம். என்னப்பா தெரியாதனமா அப்படி வந்தாச்சு. சோனி ஷோரூமு நிறையா கடை இருக்குது இங்கே ரைட் சைடில். லெஃப்ட் சைடில் சென்டர் பாயிண்ட்டு, மேனுவலு, கபயானு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பெட்டோசிஸ்னால் இது தானே, இது பெட்டுக்குள்ளது தானே, பெட்டுக்குள்ளது தான் நினைக்கிறேன். சோனி ஸ்பின் சென்டர் இங்கே போடியம்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. விஸ்டரில் தான் வந்துட்டு இது நருட்டோவோட கேரக்டரை வச்சு இது பண்ணிருக்காங்க. விஸ்டரில் மட்டும் எப்போதுமே அந்த ட்ரெண்டுக்கு உள்ள மாதிரியே வந்துட்டு இது பண்ணுவாங்க. போஸ்டர்லாம் வந்துட்டு டிசைன் பண்ணுவாங்க கதவுல. இப்போ வந்துட்டு நருட்டோக்குள்ளது இருக்குது, நிறையா இருக்கும். அந்த சைடு எஸ்டிசி சாப்பாடு தஃபரியான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கும். அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருக்கிறேன் அடிக்கடி.
இப்போ கொஞ்சமாக வழி விட்டிங்கன்னா நான் ரைட் எடுத்து போயிடுவேன். தெரியாதனமாக இந்த இதில் வந்து மாட்டிக்கிட்டோமா. கொஞ்சமாக ரைட் எடுத்தால் ரைட் எடுத்து போயிடுவேன். ஆனால் ரைட்டு தான் விட மாட்டாங்க போல். செக் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, புதுசாக லைவ் வந்த மக்கள் அனைவருக்கும் நன்றி. என்ன நம்ம வந்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டன் வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம லைவ் வர்றது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். என்ன நான் இப்போ வீட்டுக்கிட்ட வந்துட்டேன்னா அதனால தான் வந்துட்டு வேறு எதுவும் கிடையாது. இன்கேஸ் நான் அடுத்து எங்கேயாவது இதாக இருந்துச்சு அப்படின்ட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நான் லைவ் பண்ணுறேன். உங்களுக்கு சும்மா சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பார்த்தீங்களா நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்ன நம்ம லெஃப்ட் சைடில் வந்துட்டு பயங்கரமாக கார், லெஃப்ட் சைடில் பயங்கரமான கார்லாம் இருக்குது. ஆனால் வந்துட்டு இப்போ மவுண்ட்டை திருப்பணும் அப்படின்ட்டிங்கன்னா தெரியாது. இந்த சைடு பாதியோடு நின்றுடும், அதுக்கப்புறம் தெரியாது. அதனால் இன்னொரு ஃபோனை எடுத்துட்டு வந்து அந்த ஃபோனில் வந்துட்டு அதை வீடியோ எடுத்து நார்மலாக வந்துட்டு இதை இப்போ நார்மல் வீடியோவில் வந்துட்டு அப்லோட் பண்ணணும். சைக்கிளில் பார்த்தீங்களா அழகாக வந்து போயிட்டாப்புல. சைக்கிள் கிடையாது, அது பேட்ரி சைக்கிளா சம்திங் அது மாதிரி தான் சொல்லுவாங்க. எனக்கு அது பேர் தெரியல, அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பேட்ரி சைக்கிள் அல்ல, அது வேறு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இது முடிஞ்சு இந்த இப்போ ரைட் சைடு ஓப்பன் ஆகிருக்கு. இது முடிஞ்சோன்னே நம்ம தான் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்ட்டிங்கன்னா டக்குன்னு ரைட் எடுத்துடலாம். இங்கே கொஞ்சம் முன்னாடி போனாலே நம்ம இவங்க கொஞ்சம் லெஃப்ட் சைடு ஒதுங்கினாலே நம்ம போயிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள காருக்கு வேலை கேப் இருக்குது, ஒரு வண்டி போகிற அளவுக்கு கேப் இருக்குது. 1 2 3 4 5 6 பேர்கிட்ட இருக்காங்க மக்களே. இது மாதிரி உட்காரக்கூடாது ஆக்சுவலி. ஆனால் இந்த கெப்பாசிட்டிக்கு விட அதிகமாக இருந்தாங்க அப்படின்ட்டீங்கன்னா பிடிச்சாங்கன்னா சாரி மெசேஜ் வருது, இருங்க சைலண்ட்டில் போட்டுருவோம். ஏற்கனவே சொன்னார். ஓகே ஓகே சைலண்ட்டில் போட்டாச்சு, டு not டிஸ்டர்பில். இப்போ இதுக்கப்புறம் சவுண்டு வராது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓப்பன் ஆகிடுச்சு. போப்பா போப்பா போப்பா, சீக்கிரம் போப்பா போப்பா. அட போங்கப்பா, போக மாட்டேறீங்க, அப்புறம் பேசிக்கலாம் போங்க. அட எங்கப்பா வழி விட மாட்டேன்ட்டான், போக மாட்டேன்ட்டாங்க. அப்பா ஒரு வழியாக வந்தாச்சு. ஓ இங்கே வெப்சைட்டில் இந்த இது ஆக்சுவலி ஒரு கேமரா கடை இருக்கும். அது பேர் என்னது? அந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க கேமரா. நான் உள்ளே போய் பார்த்தேன், கேமரா கிம்பிளு செம்மையாக இருந்துச்சு. சூப்பர் சூப்பர் மாடல்லாம் இருந்துச்சு ஆக்சுவலி.
வாங்க, இப்போ நேராக போயிட்டு அந்த ஃபிஷ் மட்டும் பம்கின் சீடு மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான் மக்களே. உங்களுக்கு இந்த லைவ் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா லைவ் க்ளோஸ் பண்ணுற நேரம் நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்தாச்சுல, அதனால தான் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கடையில் போய் நிப்பாட்டி அப்புறம் அது ஏன்னா நிறைய தடவை வெயிட் பண்ண சொன்னோம் அப்படின்னீங்கன்னா உள்ளே போயிட்டு உடனே வர மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. லேட் ஆச்சுன்னா மக்களை வெயிட் பண்ண வைக்கிறது தப்பு தானே, அதனால தான், வேறு எதுவும் இல்லை. மினி கூப்பர் போகுது, ஓப்பன் மாடலு வேறு லெவலில் இருக்குது. ஓகே மக்களே, நான் இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களை நார்மல் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம லைவ் வந்தால் மேக்ஸிமம் இந்த மாதிரி இல்லை கேமிங் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஓகே மக்களே, see you another video. Bye bye மக்களே.